வணக்கம். குருவே சர்வலோகானாம் விஜதே பவரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நமக. அமாவாசை அன்னதானம் செய்தால் என்னென்ன நன்மைகள் எல்லாம் அடையலாம்? பைபிள்ல பழைய ஏற்பாடு காலத்திலிருந்தே அமாவாசையை பற்றி மாதம் மாதம் சிறந்த முறையில் கொண்டாடுகிறாங்க. ஒரு சரித்திரம் இருக்கு. குறிப்பாக அந்த காலத்துல அரசர்கள்லாம் அமாவாசை என்றுதான் விருந்து கொடுத்து ஆட்டபாட்டம் கொண்டாட்டம் எல்லாம் நடத்தி இருக்காங்க. பிறகு இந்த அமாவாசை தினம் எல்லா மதங்களிலும் ஒரு முக்கியத்துவத்தை பெற்றுக்கொண்டே வருகிறது. இந்துக்கள்ல தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசையெல்லாம் ரொம்ப சிறப்பானது. அமாவாசை அன்று உலகை இயக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் ஒன்றா சேர்றாங்க. அப்ப ஒரு காந்த சக்தி ஏற்படுதுங்க. அமாவாசை அன்னைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய மூளையில பிற்காலத்துல ஒரு அதீதமாக வேலை செய்யக்கூடிய ஆற்றல் உண்டு. இது விஞ்ஞான ரீதியாக நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, நானும் கேட்டிருக்கிறேன். அமாவாசைக்கு தான் பார்த்தீங்கன்னா விபத்துக்கள் ரொம்ப கூடுதலாக நடக்கும். ரஷ்ய விஞ்ஞானிகள் இது ரொம்ப தெளிவா சொல்றாங்க. அமாவாசை பிறவிகளில நிறைய பேருக்கு தலையில ரெண்டு சுழி இருப்பதை நானே பார்த்திருக்கிறேன். அந்த காலத்துல ஜோதிட ரீதியாக அமாவாசை ஒரு நிறைந்த நாள்னு சொல்லியிருக்கிறாங்க. அமாவாசையில் தான் நிறைய பேர் மோதிரம் போடுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா சூரிய கலையும் சந்திரக்கலையும் சேருது. அது ஒரு சுழுமுனி என்கிற ஒரு நெற்றிக்கண் அந்த நேரத்துல ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சாஸ்திரிகள் மந்திர ஜபம் ஆரம்பிப்பாங்க. கடல்ல போய் ஸ்நானம் பண்றவங்க தங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற தோஷத்தை போக்குவாங்க. அமாவாசை அன்னைக்கு ஜீவ சமாதிகள் அந்த நேரம் ரொம்ப உத்வேகத்தை பெறும். நீங்க திருவண்ணாமலையில கிரிவலத்தை பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு தான் இல்லறவாசிகள் எல்லாருமே கிரிவலம் வருவாங்க. அமாவாசை அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு சூட்சுமமாக நிறைய சாதுக்கள், சன்னியாசிகள், மடாதிபதிகள் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிரிவலம் வருவார்கள். இப்ப ஜீவ சமாதிகள்ல ஒரு உத்வேகம் கிளம்பும், ஒரு பேராற்றல் உற்பத்தி ஆகும். நிறைய குரு பூஜைகள், அதிஷ்டான பூஜைகள்லாம் பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு தான் நடக்கும்.
நம்ம முன்னோர் வழிபாட்டுக்கு கூட இது ரொம்ப சிறந்த நாள். எல்லா மதத்திலையும் இது பொருந்தும். சாதாரணமாக இறந்து போன ஆவிகள் சந்திரனுடைய ஒளி சந்திரனுடைய ஒளிக்கற்றையிலிருந்து கிடைக்கிற அமிர்தத்தை தான் இறந்து போன ஆத்மாக்கள் சாப்பிடும். அதனால அமாவாசை அன்று இறந்து போனவர்களுக்கு உண்ண உணவு கிடைக்காது. ஆகையினால நாம் அன்னதானம் செய்தால் கண்டிப்பாக சகல சௌபாக்கியங்களை எல்லாம் பெறலாம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.